அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு செப்டம்பர் செப்டம்பர் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷராசி. காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியான மேஷராசி நேயர்களுக்கு இந்த மாதம் செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் மூணாம் இடத்துல மிதுன ராசியில் இருக்காங்க. உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்துல குரு ரிஷப ராசியில் இருக்காங்க. உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல புதன் கடகராசியில் சஞ்சரிச்சிருக்காங்க. அஞ்சாம் இடத்துல சூரியன் சிம்ம ராசியில் இருக்கார். ஆறாம் இடத்துல சுக்கிரன் கேது கன்னி ராசியில் இருக்காங்க. பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சனி வக்ர நிலையில் கும்பராசியில் இருக்கார். பன்னெண்டாம் இடத்துல ராகு மீன ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. இதுதான் செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதிக்கு உண்டான கிரகநிலைகள். செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். இந்த மாதம் மேசராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். உங்கள் ராசிநாதன் மூணாம் இடத்துல இருக்கார், உபஜய ஸ்தானத்தில் இருக்கார், முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார், நல்ல ஒரு நிலையில் இருக்கார் செவ்வாய். செவ்வாய்க்கு வந்து மூணாம் இடம் வந்து மறைவு ஸ்தானமாக இருந்தால் கூட அது ஒரு நல்ல ஒரு இடம். அதான் உபஜயஸ்தானம் சொல்லுவாங்க. உபஜயஸ்தானத்தில் பாவகிரகம் இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. இந்த மாதம் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியும் சக்ஸஸ் ஆக போகுது, வெற்றியாக வெற்றி கிடைக்க போகுது உங்களுக்கு. தோல்வி உங்களுக்கு இருக்காது. ஏன்னா ராசிநாதன் மூணாம் இடத்துல இருக்கார். அப்போ விடாமல் முயற்சி பண்ண போகிறீங்கன்னு அர்த்தம், ஒரு உத்வேகத்தோட செயல்பட போகிறீங்கன்னு அர்த்தம். நல்லா இருக்குங்க இந்த மாதம். ராசிநாதன் நல்லா இருக்கார். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு. குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்தில் பொருளாதாரத்துக்கு உண்டான பிளானட்டே குரு தான். தனக்காரகன் குரு தனஸ்தானத்தில் இருக்கார். அப்போ குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் விலக போகுது. மனக்குழப்பம் உங்களுக்கு இல்லாமல் இருக்கும். குடும்பத்தில் இருந்த அந்த தேவையில்லாத சிக்கல்கள், பிரச்சனைகள், ஒரு கஷ்டங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலக போகுது. உங்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், பணம் வரும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு இருந்தாலே பணத்தை கொடுத்துருவார். தனக்காரகன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு தாங்க. பணம் வரப்போகுது, பொருளாதார முன்னேற்றம் இருக்கும், குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்கி சந்தோஷப்பட போகிறீங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக இந்த மாதம் நடக்க போகுது. திருமணம், குடும்பஸ்தானத்தில் குரு இருந்தாலே பார்த்தீங்கன்னா திருமணத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். ஏன்னா உங்களுக்கு நடந்த குரு பயிற்சியே ஒரு அற்புதமான பயிற்சி. உங்களுக்கு வரன் தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு வரன் அமையுங்க. அற்புதமான மாதம் இந்த மாதம், நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. நல்ல மாதம் இந்த மாதம்.
புதன் உங்கள் ராசிக்கு யார்? புதன் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மற்றும் ஆறாம் அதிபதி. அவர் வந்து இந்த மாதம் நாலாம் தேதி உங்களுக்கு அஞ்சாம் இடத்துக்கு வந்துடுவார். இருபத்தி மூணாம் தேதி ஆறாம் இடத்துக்கு வர்றார். அப்போ புதன் நல்ல ஒரு நிலைமையில் இருக்கிறனால வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும், பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். புதன் ஆட்சி உச்ச பலத்தோடு இருக்கிறனால இந்த மாதம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அருமையாக இருக்கும். கேட்ட கடனும் உங்களுக்கு கிடச்சிரும். ஏன்னா ஆறாம் அதிபதி அவர் தான். கேட்ட கடனும் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல மாதம் இந்த மாதம். சூரியன் பாருங்கள் அஞ்சாம் இடத்துல அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கார். புத்திர பாக்கியம் கிடைச்சிருங்க இந்த மாதம். புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்னே சொல்லிடலாம். நடுப்பகுதிக்கு மேலே சூரியன் ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சாலும் அவர் உபஜயஸ்தானத்திலிருந்து குருவோட பார்வையில் இருக்கார். அது ஒரு நல்ல ஒரு விஷயம்தான். புத்திர பாக்கியம் நல்லா உங்களுக்கு நல்ல விதமாக உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த மாதம். கரு தரிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதம் சொல்லிடலாம். கரு உண்டாகக்கூடிய ஒரு மாதம் சொல்லலாம். என்ன காரணம்னா, நிறைய இதுக்கு முன்னாடியெல்லாம் பரிகாரம் பண்ணியிருப்பீங்க, நிறைய எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க, எதுவுமே உங்களுக்கு கைக்கூடி வந்திருக்காது. இந்த மாதம் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஏன்னா அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கார். இப்போ அவர் குழந்தை கொடுக்கக்கூடிய அமைப்பே பார்த்தீங்கன்னா சூரியன் தான். அது உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது. உங்களுக்கு உங்களுக்கு வந்து பாருங்கள், சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கார். சுக்கிரன் ஆறாம் இடத்துல நீச்சமாக இருக்கார். உங்களுக்கு அவர் ஏழாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி உங்களுக்கு மறைஞ்சிருக்கார். ஆரம்ப பகுதியே கொஞ்சம் பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பாருங்கள் நிறைய மாற்றங்கள் நடக்கும். பதினாறு பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் நிறைய மாற்றத்தை மேஷராசி நேயர்கள் பார்க்க போகிறீங்க. ஏன்னா பதினெட்டாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி, கலத்தரக்காரகன் சுக்கிரன், அவர் ஏழாம் இடத்துக்கு ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துக்கு வர்றார். இந்த மாதம் நல்ல வரன் கிடச்சிருங்க உங்களுக்கு. நல்ல வரன் தேடி வந்துடும். மாப்பிள்ளை பார்த்துட்டு இருப்பீங்க, பொண்ணு பார்த்துட்டு இருப்பீங்க, நான் எதுவும் செட்டாக இருந்திருக்காது உங்களுக்கு, எவ்வளோ மன உளைச்சல் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் திருமணத்துக்குண்டான மாதம், நல்ல வரன் தேடி வரும் உங்களுக்கு. லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் உங்களுக்கு லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாக போகுது. என்ன காரணம்னா உங்களுக்கு சுக்கிரன் நல்லா இருக்கார், அஞ்சாம் அதிபதி உங்களுக்கு சூரியனும் நல்லா இருக்கிறனால நல்லா இருக்கிறனால இந்த மாதம் நல்ல மாதம்னு சொல்லிடலாம். சூரியன் ஆறாம் இடத்துக்கு வருவார். ஆறாம் இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து குருவோட பார்வையில் இருக்கிறனால ஒரு சில மேஷராசினியர்களுக்கு இந்த மாதம் அரசாங்க வேலை கிடச்சிரும், கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணியிருப்பீங்க, கிடச்சிருக்காது. ஆனால் இந்த மாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கலாமான்னு கேட்டிங்கன்னா இருக்கலாம். அவர் குருவோட பார்வையில் தான் இருக்கார். இப்போ சுபகிரகத்தோட தொடர்பில் இருக்க சூரியன் சுப விஷயங்களை தான் கொடுப்பார், கெட்ட விஷயங்களை கொடுக்கவே மாட்டார். ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால நிச்சயமாக நல்ல ஒரு மாதம் சொல்லலாம். அது ஆறில் கேது வேறு இருக்கார். எதிரி இல்லாத மாதமாக உங்களுக்கு இருக்கும். எதிரி தொல்லை இருக்காது உங்களுக்கு. கடன் கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். ஏன்னா ஆறாம் இடத்துல சூரியன் கேது சேரக்கூடாது, இருந்தாலும் அங்கே குருவோட பார்வை இருக்கிறது ஒரு பாதுகாப்பு, சேஃப்டி. கேட்ட கடன் உங்களுக்கு கிடைக்கும். பெரிய கடன் வச்சுருக்கவங்களுக்கு கடன் கொஞ்சம் கொஞ்சமாக அடைப்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை அலைஞ்சிட்ருக்காங்க சார், பங்காளி தகராறு, நிலத்தில் பிரச்சனை, நண்பர்களால் பிரச்சனை, எங்களுக்கு கூட இருக்கவங்களுக்கு குழி பறிச்சுட்டாங்க, கோர்ட்டு கேஸ் பிரச்சனையை அலைஞ்சிட்ருக்கோன்னு சொல்லிகிட்டு இருக்கேன் மேசராசி நேயர்களுக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனையிலேருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு ஜாஸ்தியாக தான் இருக்குது. உங்களுக்கு நல்லா இருக்குங்க இந்த மாதம் நல்லா இருக்குது. ராசிநாதன் மூணாம் இடத்துல இருக்கிறனால, முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறனால நீங்கள் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும், எந்த விஷயத்துக்காக முயற்சி எடுத்தாலும் அது உங்களுக்கு வெற்றி தான், தோல்வி கிடையாது. ராசிநாதன் கெட்டு போச்சுன்னா தான் மனசு நிம்மதி இருக்காது, உடல் ஆரோக்கியம் கெட்டு போக்கும், மனசு ஒரு தெளிவில்லாத சூழ்நிலையில் இருப்பாங்க. ஆனால் ராசிநாதன் நல்லா இருக்கிறனால இந்த மாதம் நல்ல ஒரு மாதம் செப்டம்பர் மாதம் மேசராசி நேயர்களுக்கு. சனி உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கார். பத்தாம் அதிபதி அவர் தான். சொந்த தொழில் வியாபாரம் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த மாதம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நிறைய லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான முயற்சி, முதல் திருமணத்துக்கு உண்டான முயற்சி, அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகுது இந்த மாதம். அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நல்ல மாதம் தான் இந்த மாதம். சரிங்களா? நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பன்னெண்டில் ராகு இருக்கார். பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால அயன சயன போகஸ்தானத்தில் விரயஸ்தானத்தில் ராகு இருக்கார். அது சுபகிரகத்தோட வீட்டில் ராகு இருக்கிறதுனால அவர் வந்து குருவாக மாறிடுவார். ராகுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா நின்ற வீட்டு அதிபதி அதிபதி போல் சேர்ந்த கிரகங்கள் மற்றும் பார்க்க பார்த்த கிரகங்களை போல் வேலை செய்யும். ஏன்னா ராகுக்கு எதுக்கு சொந்த வீடு கிடையாது. அப்போ பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு குருவாக மாறு மாறிடுவா மாறுறதுனால அவர் குரு போல் செயல்படுறதுனால நிச்சயமாக வெளிநாட்டு பிரயாணம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு கல்வி இதெல்லாம் உங்களுக்கு அமைய போகுது. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பாருங்கள், வெளிநாடு போகணுன்னு கனவாக இருந்திருப்பாங்க, அமைஞ்சிருக்காது. இந்த மாதிரி வெளிநாடு போக முடியும் உங்களால், படிக்கிறதுக்காக வெளிநாடு போக முடியும். வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு வெளிநாடு போக முடியும். உள்நாட்டிலேருந்து வெளிநாடு போகக்கூடிய அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாக போகுது. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு ஒரு யோகமான ஒரு அமைப்பில் தான் இருக்கார். சரிங்களா? அந்த ராகுக்கு வீடு கொடுத்த குரு ரெண்டாம் இடத்துல இருக்கார். தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால வெளிநாட்டு மூலமாக சில லாபங்கள், நல்ல ஒரு முன்னேற்றம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். சீனியர் சிட்டிசனுக்கும் நல்லாயிருக்குங்க இந்த மாதம். அவங்களுக்கும் ஹெல்த்தில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இல்லத்தரசிகளுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் குரு இருக்கிறனால குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் விலக போகுது இந்த மாதம். சரிங்களா? நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஏன்னா புதனோட பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்களுக்கு பாருங்கள், சுக்கிரனோட பயிற்சி ஒரு அற்புதமான ஒரு அமைப்பாக இருக்கும். பதினாறாம் தேதி சூரியனோட பயிற்சி வேறு நடக்குது. அதனால் பதினாறு அல்லது பதினெட்டாம் தேதிக்கு மேலே மேசராசி நேயர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. ஆரம்ப பகுதி ஒரு சில பேர்த்துக்கு நல்லாயிருக்கும், ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக இருக்கும், ஒரு சில பேர்த்துக்கு பாதகமாக இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு பாருங்கள் பதினாறாம் தேதி அல்லது பதினெட்டாம் தேதிக்கு மேலே நல்லது நடக்கும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடந்துடாது. சரிங்களா? மேசராசி நேயர்கள் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடந்துடாது. அவங்க அவங்க வயசுக்கு தகுந்த மாதிரி சில நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். இப்போ உங்கள் ஏஜ் என்னன்னு பாருங்கள். என்ன ஏஜில் இருக்கீங்க, உங்கள் வயசு என்ன, பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா சந்திரன் நம்ம ராசி பலனை சந்திரனை வச்சு பார்க்குறோம். லக்னம்ங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல். மனோகாரகன் உடல்காரகன் சந்திரன். லக்னம்ங்கிறது ஆன்மா, உயிர். இந்த பிறவியில் நீங்கள் என்னென்ன அனுபவிக்க போகிறீங்க இதெல்லாமே ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். கோச்சார பலன்கிறது இன்றைய கிரக நிலைகள், இந்த மாத கிரக கிரகங்கள் வந்து எப்படி இருக்குது, உங்களுக்கு பாசிட்டிவாக நெகட்டிவாக அதை வச்சு நம்ம பார்க்குறோம். உங்கள் வாழ்நாள் முழுசும் என்ன நடக்கும், லைஃப் எப்படி இருக்கும் இனிமேல், இதெல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி தான் தீர்மானிக்கும். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க, அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஏன்னா நான் சொன்ன இப்போ பொது பலனெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே செட் ஆகும், ஒரு சில பேருக்கு நான் சொன்னது அப்படியே நடக்காமையும் போகலாம். என்ன காரணம்னா அவங்கவுங்க வயசுன்னு ஒன்று இருக்குது, ஜாதகம்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? அது ரெண்டும் மேட்ச் பண்ணி பார்த்தா தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். கோச்சாரம் ஒரு பக்கம், நடக்கக்கூடிய தசாபுத்தி ஜாதகம் ஒரு பக்கம், மேட்ச் பண்ணி பார்த்தா நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். உங்கள் பிறப்பு ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக அக்யூரேட்டாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.